ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் ஆனால் எந்த இடத்திலே அவர் முரண்படுகிறார் பதவியை ராஜினாமா செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவர் சொல்லுகிற மூன்று நான்கு காரணங்கள் நான் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் பிளானிங் கமிஷனில் யார் யாரையோ மெம்பராக போடுறாரு என்ன சேர்த்துக்கல அவர் பிளஸ் பிரஸ்ல சொன்னது பிளானிங் கமிஷனில் நான் வந்து ஒரு வெல் நோன் எக்கனாமிஸ்ட் ஒரு பொருளியல் நிபுணர் ஆனால் அந்த திட்டக்குழுவில் என்னை வந்து அவர் வந்து மெம்பராக போற வந்து தயங்குறாரு போட மாட்டேங்கிறாரு தி கோட் ஆஃப் இந்து பில் என்கிற இந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்து அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன் அவர் விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ள தயங்குகிறார் அதுதான் அண்ணன் சுபவி பேசும்போது சொன்னார் காங்கிரசுக்குள்ள கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர்கள் இருந்தார்கள் சனாதன சிந்தனையாளர்கள் இருந்தார்கள் நேரு அவர்களுக்கு அந்த நெருக்கடி இருந்தது அதை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு காங்கிரஸ்குள்ளேயே எதிர்ப்பு இருக்கு அதை இப்ப நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போது அவையிலே நான் பார்த்தேன் இந்த ஒரு பில் வந்துச்சு ப்ரமோஷன் ரிசர்வேஷன் இன் ப்ரமோஷன் பில் பதவி உயர்வு இடஒதுக்கீடு அதை வந்து எப்படியாவது நிறைவேற்றியே தீரணும் அப்படின்னு சோனியா காந்தி அம்மையார் விரும்பினாங்க நாங்கள் நேரடியாக அவங்களோட

இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற சனாதன சக்தி பிளாக் இந்த பார்ட்டி அவர் இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவர்களா இது நிறைவேற்ற முடியவில்லை ஒரே ஒரு எம்பி ஆவது தலித் சப்போர்ட் இல்லாம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு சோனியா காந்தி அம்மையாக்க நேரடியாக கேட்டாங்க கேட்டது யாரும் ஜெயபால் ரெட்டி அந்த இடத்துல நாங்கள் நாங்கள்லாம் நின்றுட்டு இருக்கோம் நான்கு சொன்னதெல்லாம் நின்றுட்டு இருக்கோம் சோனியா காந்தி அம்மா பக்கத்தில் போய் நின்றுட்டு இருக்கோம் அப்படி காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு எதிர்ப்பு இருந்து ரிசர்வேஷன் இன் ப்ரமோஷன் பில் லோக்சபாவில் இன்ட்ரோடியூஸ் பண்ணும் போதே நிறைவேற்ற விடாமல் விவாதத்துக்கு எடுத்து விடாமல் தடுக்கப்பட்டது அது நடந்து முடிந்தது அப்போ அந்த காலத்தில் எப்படி இருக்கும் பாருங்க இப்போ அம்பேத்கர் கொண்டு வந்த தி கோட் ஆஃப் இந்து பில் என்கிற இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நெருக்கடி ஏற்பட்டு அதனால் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஒரு விரக்தி ஏற்பட்டு அம்பேத்கர் பதவியை ராஜினாமா செய்யும் போது பத்திரிக்காங்களை சொன்னது இந்த இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்வதற்கே தயங்குகிறார் மூணாவது இடஒதுக்கீடு வழங்குவதற்கு என்று ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன் நியமிக்கப்படவே இல்லை அதனால் தான் இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்படவில்லை இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது

இந்த நான்கு சட்டங்கள் தான் தி கோட் ஆஃப் இந்து பில் என்கிற சட்ட தொகுப்புக்குள்ளே இருந்தது ஒரே சட்டம் மசோதாவாக இருந்தது இதை அன்றைக்கு விவாதிக்க முடியவில்லை தோற்று போனது என்ற நிலையில் அதை மறுபடியும் தன்னுடைய இன்டெலெக்சுவல் ஸ்கில் அறிவாற்றலை பயன்படுத்தி ஜவஹர்லால் நேரு அவர்கள் எதிர்ப்பை தணித்து குறைத்து அதை நிறைவேற்றி காட்டியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதுதான் அம்பேத்கருக்கு நேருக்கும் இடையில இருந்த அறிவார்ந்த உறவின் நிலை ரெண்டு பேரும் எப்படி ஐடியாலஜிக்கலா ஆகிறாங்க பொருந்தி போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான் அதை விட முக்கியமாக இந்த பிரியாம்பில் இருக்கிற முக்கியமான நான்கு பில்லர்ஸ் பில்லர்ஸ் ஆஃப் பில்லர் மிக முக்கியமாக சோசலிசம் செக்லரிசம் புலூரீசம் இந்த நான்கு தத்துவங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடு செக்குலரிசம் சார்பின்மை அதுதான் அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது சோசலிசம் என்பது சமதர்மம் அதுவும் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது அதை எதிர்த்துதான் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கே தொடுத்தார் இந்த இரண்டையும் நீக்க வேண்டும் என்று

இறையாண்மை உள்ள ஜனநாயக குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி ஆக்ட் மிசா என்ற சட்டத்தை இந்திரா காந்தி அம்மையால் கொண்டு வந்த போது அது கடுமையான விமர்சனத்திற்கு உட்பட்டதாக இருந்தாலும் எவ்வளவு சாமர்த்தியமாக அவர் கொள்கை அடிப்படையிலே தந்தையை பின்பற்றக்கூடியவராக இருந்திருக்கிறார் ஜவஹர்லால் நேரு அவர்களோடு அவர் எப்படி உடன்படுகிறார் யாரெல்லாம் நேரு சிந்தித்த அதே சிந்தனை இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்தது இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்த அதே சிந்தனை தான் இன்றைக்கு ராகுல் காந்தியிடம் இருக்கிறது அது நீடிக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல விசா வந்த போது ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க பிரியாம்பில் பிரியாம்பில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க அதுல இந்த டெபினேஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட்ங்கிற இடத்துல சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் அந்த மூன்று சொற்களுக்கு இடையில சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற வார்த்தையை இணைக்கிறாங்க இப்போ என்ன டிஃபனேஷன் அப்படின்னா சாவரின் சோசலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் அதுதான் நம்ம உருவாக்க போகிற குடியரசு இறையாண்மை உள்ள சமதர்மம் உள்ள மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு இதுதான் நாம் கட்டமைக்க போகிற புதிய குடியரசு இந்த குடியரசு ஜஸ்டிஸ் லிபர்டி ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி என்ற நான்கு அடிப்படை கூறுகளை மையமாக கொண்டது இதை தான் நிறைவேற்ற போகிறது இதை நடைமுறைப்படுத்த போகிறது இப்படிப்பட்ட ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதுதான் ஜவஹர்லால் நேருவின் கனவு புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு அதுதான் இந்திரா காந்தி அம்மையாரின் கனவு இன்றைக்கு ராகுல் காந்தியின் கனவு தான் அதுதான் அவர்களின் கனவு விமர்சனம் செய்த காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்த திருமாவளவன் எப்படி காங்கிரஸோடு இருக்கிறார் என்றால் இந்த புள்ளி இல்லாத திருமாவளவன் இதை இந்திரா காந்தி அம்மையார் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு மிஷனரி லீடர் என்பதற்கு இது ஒரு சான்று எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு அந்த காலகட்டத்தில் பிரியாபலி ஒரு அமன்மெண்ட் கொண்டு வந்து இதை இணைக்கிறார் பிரட்டனிட்டி என்பதில் இருக்கிற விளக்கத்தில் இன்டெகிரிட்டி என்பதையும் இணைக்கிறார்